வணக்கம். விஜய் போட்டியிடும் தொகுதி எது தெரியுமா? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தங்களது கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் என அறிவித்துள்ளார். தற்பொழுதே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தொண்ணூறு லட்சம் தொண்டர்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தொண்டர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தங்களது முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்தியிருந்தார் விஜய் அவர்கள். அந்த மாநாட்டின் பொழுது தங்கள் தலைமையை ஏற்று தங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் என்று கூறியிருந்தார். இதனை பல கட்சிகள் வரவேற்றுள்ளது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, ஜி கே வாசன் போன்றவர்கள் வரவேற்று பேசியுள்ளார்கள். இதனால் வரையிலும் தமிழகத்தில் ஆட்சி அமைத்த திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளுமே கூட்டணி கட்சிகளோடு தொகுதிகளை பகிர்ந்து கொள்ளுமே தவிர ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளாது. ஆனால் முதல் முறையாக தமிழகத்தில் இதுபோன்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டது வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளதாக சிறிய கட்சியினுடைய தலைவர்கள் கூறி வருகிறார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைக்கும் என்று ஒரு சாரார் கூறி வந்தாலும் கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் எங்கு போட்டியிடப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் உள்ளது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர். அவரது தந்தை தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர்தான். அவர் ஒரு மீனவர் என்று பலர் கூறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் வட தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. வட தமிழகத்தில் பட்டியலின மக்களும் வன்னியர் இன மக்களும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். விஜய் அவர்களினுடைய ரசிகர்கள் வன்னியர் இனத்திலும் பட்டியல் இனத்திலும் கணிசமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களை கவர்வதற்காகத்தான் தனது மாநாட்டு பந்தலில் வன்னியர் இனத்தைச் சேர்ந்த அஞ்சலை அம்மாள் அவர்களையும் பட்டியலினத்தைச் சேர்ந்த அம்பேத்கர் அவர்களையும் கட் அவுட்டுகளாக வைத்திருந்தார் என்று கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, வட தமிழகத்தில் விஜய் அவர்களுக்கு நல்ல வரவேற்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே வட தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கண்டிப்பாக விஜய் அவர்கள் போட்டியிடுவார். விஜயகாந்தும் தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர் தான். அவர் முதல் தேர்தலில் வட தமிழகத்தில் உள்ள கடலூர் மாவட்டத்தின் விருதாச்சலம் தொகுதியில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாவது தேர்தலில் விழுப்புரம் மாவட்டத்தின் ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். எனவே விஜயகாந்த் தென் தமிழகத்திற்கு செல்லவில்லை. காரணம், விஜயகாந்திற்கு வட தமிழகத்தில் கணிசமான ஆதரவு இருந்தது. அதே போன்றுதான் விஜய் அவர்களுக்கும் வட தமிழகத்தில் கணிசமான ஆதரவு உள்ளது. அதனை நம்பி அவர் வட தமிழகத்தில் தான் போட்டியிடுவார் என்றும், இதில் ஒரு சில ஊடகங்கள் விஜயகாந்தை போன்று விஜய் விருதாச்சலத்தில் போட்டியிடுகிறார் என்று கூட கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இது ஒருபுறம் இருக்க, விஜய் அவர்கள் மீனவ மக்கள் கணிசமாக வாழ்ந்து வரக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டத்தின் ஒரு தொகுதியில் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக நாகப்பட்டினம் தொகுதியிலேயே விஜய் அவர்கள் போட்டியிடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. நாகப்பட்டினம் தொகுதியில் விஜய் அவர்கள் போட்டியிட்டால் மீனவ சமுதாய மக்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களினுடைய வாக்கு வங்கி அதிகமாக உள்ளதால் மிக இலகுவாக வெற்றி பெற்று விடுவார் என்றும் கூறப்படுகிறது. அதற்காக ஒரு ஆய்வையும் அந்த கட்சி நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விஜய் அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஆதரவு உள்ளது என்ற ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாம். இதே போன்று இரண்டு நாட்களுக்கு முன்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளரான திரு சுகுமார் அவர்களின் தலைமையில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த இரண்டாயிரம் பேர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்ததாக செய்திகள் வெளியாகி உள்ளது. டெல்டா பகுதியில் உள்ள நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விஜய் அவர்களுக்கு பெருத்த ஆதரவு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் மீனவர்கள் தாக்கப்பட்ட போது அவர்களுக்காக குரல் கொடுத்த முதல் நடிகர் விஜய் அவர்கள்தான். மேலும் பல பேர் குரல் கொடுத்தாலும் கூட அவர்களுக்காக நாகப்பட்டினத்தில் ஒரு போராட்டத்தையே நடத்தி காட்டினார் விஜய் அவர்கள். அந்த போராட்ட கூட்டத்தில் அவர் பதினைந்து நிமிடம்தான் பேசினார் என்றாலும் கூட மீனவர்களுக்காக குரல் கொடுத்து ஒரு போராட்டத்தை நடத்திய முதல் நடிகர் விஜய். எனவே அவர் இந்த மாவட்டத்தில் போட்டியிட்டால் அவருக்காக நாங்கள் எங்களது வாக்குகளை செலுத்துவோம் என மீனவ மக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற மக்களும் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போட்டியிட்டால் அது அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும் என்றும் ஒரு சிலர் கூறியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்திற்கு அடுத்து மேலும் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதாக இருந்தால் அது எந்த தொகுதியாக இருக்கும் என்றும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. அவர் அவ்வாறு வேறொரு தொகுதியை தேர்ந்தெடுத்தால் அது கண்டிப்பாக வட தமிழகத்தில் உள்ள ஒரு தொகுதியாகத்தான் இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.